ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான ஒரு ஐட்டம் புளி பேஸ்ட்டு பண்ண போகிறோம். அதாவது டேமரிண்டோட பேஸ்ட்டு ஈஸியாக நம்ம வீட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். மோஸ்ட்லி நம்ம புளியை கரைக்கிறதுக்கு ஹேண்டு தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனால் குளிர் பிரதேசத்தில் இருக்கிறவங்களுக்கும் ஸ்னோ ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கும் ஜில்லுன்னு அதில் காலம்புற கை வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மழை காலத்தில் நம்ம தண்ணியில் காலங்கார்த்தால் சமைக்கிறதுக்கு கை வச்சாக்க ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும். ஸோ புளியெல்லாம் கரைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சில பேருக்கு அந்த ஸ்னீசிங் பிரச்சனையும் இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த புளி பேஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா டக்குன்னு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். இப்போது புளி பேஸ்ட் எப்படி பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
கால் கிலோ புளியை கால் லிட்டர் வாட்டர் ஊற்றி ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கணும். கொட்டை இல்லாத புளியாக எடுத்துக்கணும். அரை மணி நேரம் ஊற வச்சா போதும். நார்மல் வாட்டரில் ஊற வச்சுருக்கேன், ஹாட் வாட்டர்லாம் இல்லை, நார்மல் வாட்டரில் ஊற வச்சுருக்கேன். இப்போது ஒரு குக்கரில் நானூறு எம்எல் தண்ணி விட்டு இங்கே ஊற வச்சுருக்கிற புளியையும் இதில் வந்து கால் லிட்டர் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கோம். இதில் நானூறு எம்எல் தண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதோடு சேர்த்து குக்கரை மூடி ரெண்டு விசில் வைக்கணும். ஊற வச்ச புளியை குக்கரில் விட்டாச்சு. இதில் புளி நல்லா முழுகி இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். விசில் வந்துடுத்து, குக்கரை ஆஃப் பண்ணியாச்சு. ஸ்டீம் அடங்கிடுத்து. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் ஆறினதுக்கப்புறமா இதை வடிகட்டணும். இன்னதும் புளி பேஸ்ட்டு ரெடி. ஸோ நம்ம சாம்பார் ரசத்துக்கெல்லாம் புளியை கரைக்காமல் ஈஸியாக ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு ரசம் சாம்பார் இதெல்லாம் வச்சிடலாம். இது ஆறினதுக்கப்புறமா நல்லா கையால் கசக்கிட்டு இந்த வடிகட்டியில் போட்டு வடிகட்டணும். கையால் இப்படி புளியை நல்லா பிசைஞ்சுக்கணும். நல்லா கசக்கி அதோட எசன்ஸ் எல்லாம் இந்த புளிக்கரைசல்ல இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இப்படி கசக்கினா அந்த பேஸ்ட்டு திக்காக வரும். ஸோ அந்த புளிக்கரைசல் வந்து நல்லா திக்காக இருக்கும். வத்த குழம்புக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை மிக்சியில் ஒரு தடவை அரைச்சிக்கலாம்.
அப்புறம் மிக்சியில் அரைச்ச அப்புறம் இந்த கரைசல் இப்படி இருக்கும்.
இப்போது இந்த கரைசலை இந்த வடிகட்டியில் போட்டு நல்லா வடிகட்டிக்கலாம்.
புளி இப்படி சக்கையாக போயிடுத்து. அடியில் புளி தண்ணி திக்காக வந்திருக்கு. ரெண்டு தடவை மிக்சியில் அரைச்சிருக்கேன் நான்.
இந்த புளி சக்கையை நம்ம பித்தளை பாத்திரங்கள், பூஜை சாமான்கள் இதெல்லாம் தேய்க்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
புளிக்கு இவ்வளவு வந்திருக்கு. இந்த பாட்டிலில் இப்போ அந்த புளி பேஸ்ட்டை நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். இதை பாட்டிலோடையே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வேணுங்கிறப்போ நம்ம ரசத்துக்கு, சாம்பாருக்கு, வத்த குழம்புக்கு இதுக்கெல்லாம் ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். டெய்லி நம்ம புளியெல்லாம் கரைச்சி கரைச்சி பண்ண வேண்டாம். இது ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்க புளி பேஸ்ட்டு. கடையிலேருந்து நம்ம ரெடிமேடு புளி பேஸ்ட்டு வாங்குறதுக்கு இதேமாரி பண்ணி வச்சுக்கலாம். டைமும் சேவ் ஆகும். ரொம்ப குயிக்காக நம்ம யூஸ் பண்ணி சமைச்சிடலாம். Homemade Puli paste ready. சொல்லு.
இந்த ஒரு கரண்டி
ம் ம்
புளி பேஸ்ட் எடுத்துட்டு இரநூறு மில்லி வாட்டர் சேர்த்துண்டு அதில் உப்பு, ரசப்பொடி, தக்காளி, பெருங்காயம் எல்லாத்தையும் ஆட் பண்ணி அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சா அப்புறம் பருப்பு ஜலம் விட்டால் ரசம் ரெடி.
ம் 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 ம்
இந்த புளி பேஸ்ட்டு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Paste ready. இந்த புளி பேஸ்ட்டு யூஸ் பண்ணி சாம்பார் பண்ணலாம், ரசம் பண்ணலாம், வத்த குழம்பு பண்ணலாம், புளிக்காய்ச்சல் பண்ணலாம். எல்லாம் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இந்த அளவு டெய்லி நீங்கள் சாம்பார் ரசம் வச்சுட்டு இருந்தீங்கன்னா ஆற்றுல ரெண்டு மாதத்துக்கு உங்களுக்கு இது போதும். இல்லை வெரைட்டி மீல்ஸ் எல்லாம் அடிக்கடி பண்ணுவேல் அப்படின்னா ஃபோர் மந்த் வச்சுக்கலாம் அந்த புளி பேஸ்ட்டை.
புளியை ஸோ ஹாட் வாட்டரில் நம்ம சோக் பண்ணி அப்படியும் குக் பண்ணுவோம். அதுக்கு பதிலாக இந்த ரெடிமேடு பேஸ்ட் பண்ணி வச்சுட்டோன்னா சில சமயம் நமக்கு கையில் அடிக்கடி பட்டிருந்ததுன்னா அப்போ கூட இது ரொம்ப யூஸ் ஆகும். ஏன்னா எனக்கு ஃபிங்கரில் நிறைய கட்டெல்லாம் ஆயிருந்ததுன்னா அப்போல்லாம் எனக்கு புளி கரைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த பேஸ்ட்டு நம்ம பண்ணி வச்சுட்டோம்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பேஸ்ட்டு அம்மா இங்கே சிங்கப்பூர் வந்திருந்தப்போ எனக்கு பண்ணி காமிச்சா. ஸோ அதை நான் வீடியோ எடுத்து இன்றைக்கி அப்லோடு பண்ணியிருக்கேன்.